ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளம் மற்றும் பென்ஷன் ஆகியவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலே இரட்டிப்பாக்கி வழங்கப்படும் அப்படின்னும், அதோடு சேர்த்து பதினேழு மாத நிலுவையும் வழங்கப்படும் அப்படின்றும் சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தற்போது ஏழாவது சம்பள கமிஷன் பரிந்துரையின் அடிப்படையிலே தான் அரசு ஊழியர்களின் சம்பளம், பென்ஷன் படிகள் ஆகியவை நிர்ணயிக்கப்படுகின்றன. அவர்கள் பொருளாதாரம் மற்றும் பணவீக்கத்தின் அடிப்படையில் அகவிலைப்படி முதல் அனைத்து சம்பளம், பென்ஷன்களையும் நிர்ணயித்து வருகிறார்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டிசம்பர் காலக்கெடுவுடன் ஏழாவது ஊதிய குழுவின் காலக்கெடுவானது நிறைவடைகிறது. இந்நிலையில் புதிய ஊதிய குழு நியமிக்கப்பட்டு அது செயல்பாட்டுக்கு வந்து அதன் அறிக்கையை சமர்ப்பிக்க பதினெட்டு முதல் இருபத்தி நாலு மாதம் எடுக்கும். இதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இறுதியிலோ அல்லது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் தொடக்கத்திலேயே தான் இந்த சம்பள குழுவின் பரிந்துரைகளானது நடைமுறைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எப்போது நடைமுறைக்கு வந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதலே இதன் அரியர்ஸ் ஆனது தவணையானது கணக்கிடப்பட்டு அனைத்தும் ஊழியர்களுக்கு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.